அங்கே உள்ள அம்புட்டு வடக்கு முன்னாடி இங்க இங்கே அப்ப அங்க அப்போ தான்டா யார் இருக்கிறா ஆமா தமிழ் தெரியுமா உனக்கு தமிழ் தெரியாது ஓ அப்போ இது மட்டும் எப்படி பேசுற இது மட்டும் தெரியும் ஓ ஏய் இது மட்டும் எப்படிடா தெரியும் கேட்டா மட்டும் பேசுவேன் அட நான் போனால் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்ண்ணா ரைட் நீ தமிழ்நாட்டை எடுத்து விடுவாடா இந்த மாதிரி எடுத்து நாடா போன அடிப்பாங்க இந்த காலத்தில் மிஸ்டு காலம் வர்றாங்க தானே மிஸ்டர் காலை விட்டு மெசேஜ் வேறு பண்ணியிருக்காங்க இங்கிலீஷா மிஸ்டர் அனில் குண்டே இங்கே வாங்க உங்கள் தம்பி எதாவது மெசேஜ் பண்ணியிருக்கா படிச்சு சொல்லுங்கள் அண்ணா எங்க அண்ணனுக்கு தெரியாம ஒரு ஜிபி டேட்டா போட்டுடணும் அவன் எனக்கு தெரியாம டேட்டா போட சொல்லியிருக்காயா ஓ அப்படியா